அண்ணாமலைங்கிற ஆளை நம்பிட்டுலாம் பாஜக இருக்கல, அவ்வளோதான்.
ம்
அவர் கொஞ்சம் பெரிய ஸ்டண்ட்டெல்லாம் அடித்தாருங்கிறதுனால அவர் கொஞ்சம் பேர் இருக்குதுங்கிறதுனால அவர் கூப்பிட்டு பேசியிருக்காங்க. மற்றபடி முடிவுகள் எடுக்கிறது amitshah எடுக்கிற முடிவுகள் இவர் கட்டுப்படல கட்டுப்படலன்னு வெளியே பண்ணிட்டு போக போகிறாங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம்.
ம்
இப்போ ஹெச் ராஜா அடிக்காத ஸ்டண்ட்டா அந்த எதிர்த்து விழுகிற வாக்குகளை நீங்கள் பிரிக்க பாருங்கிறத இப்போ அவங்க வச்சிருந்த அசைன்மெண்ட்டு. அதில் தான் நடுமத்தில் பழனிசாமி வந்து நான் எதிர்கட்சியாக பாஜகவோட நான் கூட்டணி இருக்க மாட்டேன்னு சொல்லி வீராவேசமெல்லாம் பேசுறது, திமுக விட நான் பாஜகவை பெருசாக எதிர்க்கிறேன் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு முயற்சி பண்ணார். சக்ஸஸ் ஆகலை. கேபினட் ரேங்க் ஒரு அமைச்சர் அளவுக்கு ப தகுதி வாய்ந்த பதவி அது, அமைச்சர் அந்தஸ்து உள்ள பதவி. அவ ஒரு காரு, பங்களா, பிஏ, செக்யூரிட்டி இவ்வளவு வாங்கி வச்சுக்கிட்டு நீ அசம்பிளியில் ஒரு நாள் பேசியிருப்பியா? தன்னை எதிர்கட்சியும் ஒன்றா சேர்ந்து தேர்தலை புறக்கணிக்கிறோன்னு சொல்லி ஒரு அனாமதேய கட்சியை கொண்டு போய் நிற்க வச்சுக்க. அதுக்கு அந்த நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வந்திருக்கணுமில்ல, வந்திருந்தா டெபாசிட் வாங்கியிருக்கணுமில்ல, வரலையே. ஆக அதிமுகவில் தொண்டர்களே இல்லை. இவர்கிட்ட கூட இந்த நிர்வாகிகள் கூட்டம் தான் இருக்குதே தவிர தொண்டர்கள் இல்லைங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. விஸ்வநாத நாயகன் போன்றவர்கள்லாம் நீ என்னடா ராஜான்ட்டு போயிட்டான், அவன் ராஜா ஆயிட்டான். அது மாதிரி தான் ஒரு பரம்பரை சம்பாதிக்கும், அடுத்த பரம்பரை ஒழிச்சு கட்டும். அது மாதிரி வள்ளிசா அழகாக ஜெயலலிதாவும் சசிகலாவும் ஒரு அறுபது எம்எல்ஏக்கள் எவ்வளோ பேர்த்தையும் க கையில் கொடுத்துட்டு போகிறாங்க. இரநூறு நூறு பேரை கொடுத்துட்டு போகிறாங்க. வச்சு காப்பாற்ற தெரியலையே. பதவியில் உட்காருன்னு பண்ணி சொல்கிறது உட்கார உட்கார தெரியலையே அவர். அதனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அதிமுகவுக்கு ஒரு நல்ல தலைவர்கள். அதனால தான் amitshah சொன்ன செஞ்ச முடிவு நல்ல முடிவு. sengottaiyan ஆற்றல் மிகுந்தவர், ப்ரூவ் பண்ணியிருக்கார். அவர் ஏதாவது செய்யலாம் செய்யலாம் அந்த நம்பிக்கையில் தான் இப்போ அவங்க வர்றாங்க. அதனால தான் அவங்க கூட்டணி சேருவாங்க. இப்போ sengottaiyan தலைமையில் அந்த கூட்டணி அமையுங்கிறது.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு kantharaj அவர்கள். வணக்கம் சார். சார், டெல்லி பயணம், அது அதிமுகவாக இருக்கட்டும் சரி, பாஜகவாக இருந்தாலும் சரி, எல்லாரும் டெல்லிக்கு போயிட்டு வந்த பிறகு கொடுக்கக்கூடிய பேட்டிகள் எல்லாம் ஒரு வினோதமாகவும் என்ன பதில் சொல்ல போறாங்கன்ற மாதிரியுமே இருக்குது. அந்த வகையில் நேற்றைய தினம் annamalai அவர்களும் டெல்லிக்கு போயிட்டு வந்த பிறகு கொடுத்த இன்டர்வியூவில் கேட்ட கேள்விகள் வந்து, அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் நான் பதவியை ராஜினாமா செய்வேன் நீங்கள் முன்னாடி சொல்லியிருந்தீங்க, அதற்கு வாய்ப்புகள் இருக்கா, இப்போ அதற்கான கூட்டணிக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்குறாரு. நான் மாற்றி மாற்றி பேசுகிற ஆள் கிடையாது, நான் என்ன முடிவு எடுப்பேன்றதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க அப்படின்றாரு. ஆனால் கூட்டணியும் கிட்டத்தட்ட உறுதியான மாதிரியும் பேசுகிறாரு. தொண்டனாக இருந்து வேலை செய்யறதுக்கும் தயாராக இருக்கேன் அப்படின்ற சொல்லையும் வந்து சொல்கிறாரு. எப்படி பார்க்கலாம் அண்ணாமலையின் பேச்சில் ஏற்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மாற்றங்களை எப்படி பார்க்கலாம்?
அண்ணாமலைங்கிற ஆளை நம்பிட்டுலாம் பாஜக இருக்கல, அவ்வளோதான்.
ம்
அவர் கொஞ்சம் பெரிய ஸ்டண்ட்டெல்லாம் அடித்தாருங்கிறதுனால அவர் கொஞ்சம் பேர் இருக்குதுங்கிறதுனால அவர் கூப்பிட்டு பேசியிருக்காங்க. மற்றபடி முடிவுகள் எடுக்கிறது amitshah எடுக்கிற முடிவுகள் இவர் கட்டுப்படல கட்டுப்படலன்னு வெளியே பண்ணிட்டு போக போகிறாங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம்.
ம்.
இப்போ ஹெச் ராஜா அடிக்காத ஸ்டண்ட்டா? இன்றைக்கி அவர் எங்கே இருக்கார்? எஸ் வி சேகர் அடிக்காத ஸ்டண்ட்டா? இன்றைக்கி அவர் கதை என்னாச்சு? எல்லாரும் ஒரு சீசனில் வருவாங்க போயிடுவாங்க. பாஜக வந்து தலைவர்கள் நம்பி இருக்கிற கட்சி இல்லை. அது மா அது மாத்திரம் நீங்கள் ஒன்று உறுதியாக வச்சுக்கோங்க. பா பாஜக பிடிக்குதா பிடிக்கலங்கிறது வேறு விஷயம். அவங்க கட்சியில் சில விஷயங்கள் நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவேன். ஒரு வயசுக்கு மேலே அங்கே தலைவராக இருக்க முடியாது. வீட்டுக்கு போகணும். எவ்வளோ நீங்கள் அகில உலக புகழ்பெற்ற உங்களை அடிச்சுக்கிறதுக்காக அதெல்லாம் கிடையாது. வாஜ்பாய் அன்டிஸ்பியூட்டட் லீடர், யாராலும் எதிர்க்கப்படாமல் எல்லோராலும் விரும்பப்பட்ட தலைவர். அதை வயசு வந்து வெளியே பண்ணிட்டார்.
அத்வானி.
அத்வானி அத்வானி அவர் அவர் போகலன்னா மற்ற ஜனங்க கழுத்தை பிடித்த நேரத்தில் அவர் வெளியே போயிட்டாருங்கிற அது வேறு விஷயம். அந்த பெரிய பெரியவங்க அதை ரா இவர் அமைச்சராக பெரிய முதலமைச்சராலாம் இருந்தவங்க. ஆக எல்லாமே அந்த இது அந்த அவங்க அவங்க தெளிவாக இருக்காங்க. இப்போ நான் கேள்விப்பட்ட அளவில் மோடிக்கு சிக்னல் கொடுத்துட்டாங்கன்றாங்க.
அப்படியா?
ஆமாம், கிளம்ப சொல்லிட்டாங்கன்றாங்க.
ம். ம்.
அதில் தான் மோடி கொஞ்சம் அடுத்து அவர் ஜாலியாக வாழ்ந்த மனுஷன், அந்த அந்த உல்லாச வாழ்க்கையை எப்படி கண்டினியூ பண்ணுறதுக்கான ஏற்பாடுகளில் இறங்கி இருக்கிறதா கேள்வி. அதனால் annamalaiக்கு அது அவரை வந்து அவருடைய பேச்சுக்களை வந்து அவங்க வந்து பெருசாக எடுக்க மாட்டாங்க. அவங்க முடிவு எடுத்தால் அதை இம்ப்ளிமெண்ட் எல்லா கட்சிக்கும் அதுதான்.
ம். ம்.
இது நான் சொல்கிற தலைவன் சொல்கிற முடிவுகளை ஏற்றுக்கிறது தான் கட்சியில் இல்லைன்ட்டு வெளிப்போம், அவ்வளோதான். அதில் என்ன இருக்குது? annamalai தான் அந்த கட்சியை உருவாக்குனார. தமிழிசையெல்லாம் தான் எல்லாம் சேர்ந்து தான் கொண்டு வந்தாங்க. இப்போ பதவியில் இருக்கிறதுனால மூணு பர்சன்ட்டுக்காரர்களுடைய ஆதரவு அவங்களுக்கு ஃபுல்லாக இருக்கிறதுனால தமிழ்நாட்டு பத்திரிகைகள் அவங்கள தூக்கி தூக்கி விட்டாங்க. எதிர்பார்த்த வளர்ச்சி இல்லை. அதனால் அவங்க யார்கிட்டயோ ஒட்டிக்கிட்டு தான் இருக்க வேண்டியது. பாரசைட் மாதிரி ஒட்டுண்ணி யாரையா ஒட்டி தான் வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. அதுக்கு பழனிசாமிங்கிற ஒரு நல்ல பலவீனமான மனிதர், பன்னீர்செல்வம், ரெண்டு ப ரெண்டு பலவீனமான மனிதர்கள் கிடைச்சாங்க. அதை வச்சுக்கிட்டு அதை கொ கொம்பு மாதிரி சுற்றிக்கிட்டு அதை கொடியாக சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கொம்பே உடஞ்சி விழுவுற மாதிரி போயிட்டதுக்கப்புறம் கொடி எப்படி இருக்கும்? இப்போ அதனால தான் அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையே என்னன்னா, அதிமுகவுக்கு ஒரு சரியான தலைமை இல்லை. அதனால தான் அவங்கக்கிட்ட ஒரு தைரியமாக போய் ஒரு கூட்டணி பேசினாக்கா லாபமாக இருக்குமா இல்லையாங்கிற காரணத்தினால தான் அவங்க பல மாறுபட்ட இதெல்லாம் உத்திகளையெல்லாம் கண்டுபிடிக்க ஆரம்பித்தாங்க.
ம்.
ஒரு உத்தி என்னன்னா, தென்னாட்டை பொறுத்தவரையிலும் பாஜகன்னு சொன்னால் ஓட்டு விழுவாதுங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அது annamalaiக்கும் தெரியும். ஆமாம், அது பாஜக கூட இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சாலும் நீங்கள் வர வேண்டியவங்க ஆளுங்க காணா போயிடுவீங்க. அதனால தான் அவங்க என்ன பண்ணாங்க, பாஜகங்கிறது வந்து தென்னாட்டில் இல்லை, விந்தியமலைக்கு கீழே அவங்க இல்லை. அதனால் அவங்கள எதுக்குற எல்லா அவங்க எதுக்குறவங்களுக்கு அத்தனை மக்களுடைய ஓட்டு அப்படியே ஒட்டுமொத்தமாக போய் விடுது. ஏகமனதாக மக்கள் நிராகரிக்கிறாங்க, ஏகமனதாக ஆதரிக்கிறாங்கங்கிறது வேறு பார்க்கலாம். ஏகமனதாக மக்களால் நிராகரிக்கப்படுகிற ஒரு கட்சி தெற்குலனாக்கா அது பாஜக தான். இந்த நாலு மாநிலங்களும் அஞ்சு மாநிலத்திலும் இல்லை.
அதனால தான் அவங்க என்ன பண்ணாங்க, ஸ்ட்ராட்டஜியை மாற்றினாங்க. அத்தனை வாக்குகளும் அந்த தன்னை எதிர்க்கிற அந்த கூட்டத்துக்கு போகிறத தடுக்கிறதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, தான் கூட ஃப்ரெண்டாக இருக்கவங்களாம் நீங்கள் எங்களை எதிர்க்கிற மாதிரி சொல்லி அந்த எதிர்த்து விழுகிற வாக்குகளை நீங்கள் பிரிக்க பாருங்கிறத இப்போ அவங்க வச்சிருந்த அசைன்மெண்ட்டு. அதில் தான் நடுமத்தில் பழனிசாமி வந்து நான் எதிர்கட்சியாக பாஜகவோட நான் கூட்டணி இருக்க மாட்டேன்னு சொல்லி வீராவேசமெல்லாம் பேசுறது, திமுக விட நான் பாஜகவை பெருசாக எதிர்க்கிறேன் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு முயற்சி பண்ணார். சக்ஸஸ் ஆகலை. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆளை தூக்கி விட்டீங்க. இந்தியாவினுடைய மூணாவது பெரிய கட்சின்னு ஒரு ஆள் சுற்றிக்கிட்டு இருப்பார். அவர் அவர் வந்து ஏதோ ஸ்டண்ட் அடித்து பார்த்தா நிற்கலை. சரி, அப்புறம் அவங்களுக்கு இன்னொன்று தெரிஞ்சுது, தமிழ்நாடுனாவே அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த மாதிரி கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடுலாம் சினிமாக்காரன் யார் வந்தாலும் உடனே ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே ரஜினிகாந்த்கிட்ட போனாங்க. ரஜினிகாந்த் அவர் நடிப்பில் மாற்ற நடிப்பில் எப்படி இருக்காரோ இல்லையோ, இந்த விஷயங்களில் ஒரு தெளிவான சிந்தனை உள்ளவர்கிறத ப்ரூவ் பண்ணார் அவர். போ அவங்க கூடவே போகிற மாதிரி போக்கி அப்படியே எங்கே அப்படியே நைஸாக கட்டு விடுமா கட்டு விட்டு நல்லா க்ளீனாக கட்டி விட்டு அறுபாட்டி குப்பை சேர்த்துட்டார். ஒன்றும் பண்ண முடியல. சரி, அப்புறம் பார்த்தாங்க விஜயை பிடிச்சாங்க. விஜய் விஜய் வந்து ரஜினியே பரவாயில்லைங்கிற அளவுக்கு விஜய் போயிட்டுருக்காரு. விஜய் ரஜினியாவது என்ன செய்ய போகிறாருங்கிறத க கொஞ்சம் யூகிக்கலாம். விஜயை பற்றி ஒன்றுமே தெரியல, வந்திருக்காரா வரலையா இருக்காரா இல்லையா ஒன்றுமே தெரியல. அந்த மாதிரி நிலைமையில் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இன்றைக்கி வந்து பாஜகவே குழம்பி போயிருது. பே பேசாமல் அந்த டெக்னிக் சரியாக வருமோ வராதோங்கிற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு. அதாவது பாஜக எதிர் எதிர்ப்பு வாக்குகளை எல்லாம் நீங்கள்லாம் சேர்ந்து நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்லி வாங்குறதை விட கூட்டணியாகவே நம்ம சேர்ந்து பார்க்கலாமேங்கிற முடிவுக்கு அவங்க போயிருக்கிறதா தெரியுது. இப்போ நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது பாஜக எதிர்ப்பு வாக்குகள் அது வந்து பெருசாக இருக்குது.
ம் ம்
அதை வந்து நமக்கு நம்ம கூட நண்பர்கள் நண்பர்களாக இருக்கவங்ககிட்ட வாங்க வச்சு இப்போ திராவிட இயக்கத்தை தோக்கடிக்கலாங்கிற அந்த உத்தி சரியாக வராதுங்கிறதுக்கு ஒரு அவங்களுக்கு பட்டிருக்குது. ஒருவேளை கருத்து கணிப்புகள் அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம். அப்படி சொன்னதுனால அவங்க வந்து முடிவை வந்து மாற்றின மாதிரி இருக்கிறது. அதனால தான் பழனிசாமி வந்து பலவீனமாக இருக்கிறதுனால sengottaiyan கொண்டு வந்தால் என்ன?
ம்
பழனிசாமிக்கு முன்னாடி அங்கே பவர்ஃபுல்லாக இருந்தவர் சசிகலா வருகைக்கு முன்னாடி அங்கே வந்து கட்சியில் பவர்ஃபுல்லாக இருந்தவர் வந்து sengottaiyan. நாங்கள்லாம் அந்த இருந்தவங்க பார்த்துருக்கோம். யா யார் எந்த சீனியரும் அவர் மதிக்க மாட்டார். ஜெயலலிதா கிட்ட ரைட் ஹேண்ட் அவர், பெரிய கவுண்டர்னு பேர். அவர் ஒன்றுமே பண்ண முடியாது. சசிகலா வந்து தான் அவர் ஓரம் கட்டிட்டாங்க. ஓரம் கட்டப்புறம் ஒரு பொன்னையன், ச sengottaiyan, செ செம்மலை இவங்கெல்லாம் அப்படியே காணாம போயிட்டாங்க. அவங்கெல்லாம் அந்த காலத்தில் அதாவது சொன்னால் சொன்னது தான். அவங்க வார்த்தைக்கு மறுவார்த்தையே கிடையாது. எம்ஜிஆர் செம்மலையை கண்டா எம்ஜிஆர் எந்திரிச்சு நிற்பார். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர். அவர் எம்ஜிஆரை எதிர்த்து நின்று ஜெ தேர்தலில் ஜெயிச்சு போய் சேர்ந்தார். ஓமலூர் எலெக்ஷனில் செம்மலை பெருசாக வளர்ந்துட்டார்னு எம்ஜிஆருக்கு மனசில் பட்டுச்சு. அவர் சீட்டு கொடுக்க முட்டார்.
சீட்டு கொடுக்கல, உடனே தானே நின்னார், சுயேச்சா நின்ட்டார். அதிகாரப்பூர்வ வேட்பாளருக்கு விட பல பலாயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் ஓமலூரில் ஜெயிச்சார். எம்ஜிஆருக்கு மகத்தான அடி. ஒழிச்சு ஆகணும்னு அவர் நினச்சிக்கிட்டு இருந்தால் வெற்றி பெற்ற உடனே நேராக போய் எம்ஜிஆர் காலில் விழுந்து, என்னென்னைக்கு உன் தொண்டன்தான், அதெல்லாம் மாற்றமே கிடையாது, நீ என்னை ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கலைன்னாலும் சரி நான் உன் கூட தான் இருப்பேன், உன் கட்சி தான் நான் அப்படின்ட்டார். அதில் எம்ஜிஆர் மனம் மகிழ்ந்து அவரை மறுபடியும் சேர்த்துக்கிட்டார். அந்த அளவுக்கு எம்ஜிஆரை சேலஞ்ச் பண்ண வந்த ஆள் அவர். அப்படிப்பட்ட ஆளெல்லாம் சசிகலா ஓரம் கட்டி அடையாளம் எல்லாம் பண்ணி இந்த பழனிசாமிங்கிற டம்மி பீஸை கூட்டு வந்தாங்க. அது அந்த ப பெருங்காய டப்பா மாதிரி இருந்த வாசனைக்கு கொஞ்சம் ரெண்டு தேர்தலில் தப்பிச்சாங்க. அதுக்கப்புறம் திராவிட இயக்கத்தினுடைய தாக்கம், இவருடைய சோம்பேறித்தனமான செயல்கள், ஒரு வாக்கு சாதனை இல்லாமல் இவர் பண்ண இதெல்லாம் எதுவுமே சரியாக இல்லை. ஒரு வா ஒரு எதிர்கட்சிக்கு பதில் சொல்கிறதுக்கான ஒரு வாக்கு சாதுரியமே அவருக்கு இல்லையே. அப்புறம் ஒரு பர்சனாலிட்டி இல்லை, ஒரு மக்களை கவர்ந்து இழுக்கிற ஒரு கவர்ச்சி இல்லை, ஒரு வாக்கு வா வார்த்தை ஜாலங்களில் பேசுகிற சக்தி இல்லை. இது மாதிரி ஒரு ஒரு எதிர்கட்சியாக கூட அவரால் செயல்பட முடியல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் தோல்விகளை வரிசையாக சந்திச்சுக்கிட்டே வந்தார். அதனால தான் பார்த்தாங்க, பழைய ஆள் சக்தியாக கட்சியை ஒ ஒருங்க பெருசாக வச்சிருந்த அந்த பெரிய கவுண்டரை கூப்பிட்டு வந்தால் என்னங்கிற எண்ணத்தில் தான் வீட்டில் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்த அவரை பிடிச்சி கூப்பிட்டு வந்திருக்காங்க, sengottaiyan கூப்பிட்டு வந்திருக்காங்க.
sengottaiyan கூப்பிட்டு வந்து. ஆனா annamalai அவர்கள் வந்து அமித்ஷாவிடம் போயிட்டு இல்ல அதிமுகவோட கூட்டணி வேண்டாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொன்னதாகவும், அப்படி ஒருவேளை செய்தால் நான் ராஜினாமா செய்வேன் அப்படின்ற அளவுக்கு அவர் போனதாகவும் செய்திகள் ஒரு பக்கம் சொல்லப்படுது. அப் பாஜகவை இங்க தனிச்சு வளர வைக்கணும்னு annamalai விரும்புறாரு, இல்ல அவருக்கு முதலமைச்சர் ஆகணுன்ற விருப்பம் இருக்கு, அதனால இந்த மாதிரியான
முதலமைச்சராகிற விருப்பம் இல்லாமல் இருக்க மாட்டார் அவர். அதெல்லாம் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. எந்த யாராக இருந்தாலும் கட்சியில் இருக்கிற கடைசி தொண்டன் கூட வந்து ஒரு நாள் நான் முதலமைச்சராவேன்னு சொல்லிட்டு தான் வருவோம். அது அதெல்லாம் வந்து நம்ம சந்தேகப்பட முடியாது. அவருக்கு அந்த ஆசை இருக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அவர் பேசியிருப்பாராங்கிறது என்னுடைய கேள்வி.
ஏன்னா செய்திகள் அந்த மாதிரி அவர் வந்து மல்லு கட்டினாரு.
அது அவ அதை அவரே க அவரே கிளப்பி விட்டுருது, அவரே கிளப்பி விட்டுருது.
ஓ, அவரே
நான் தாங்கிட்ட அவரை கேட்ட மாதிரி இவர் வந்து மாட்டேன்னு சொன்ன மாதிரி இவரை யார் கேட்டிருக்க போகிறா? வா வந்துட்டு போ, தமிழ்நாட்டில் இப்படிலாம் மாற்றிக்கிட்டு இருக்குதா உளறிட்டு இருக்காதுன்னு சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க. அவ்வளோதான் பேசியிருப்பாங்க.
ம்
இவராக வெளியில் வந்து கேட்டார், நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, amitshah கிட்ட பேசிட்டு போகிறார் அவர். எப்படி நம்புறது?
இல்ல ராஜினாமா செய்ய வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்களா?
ஆ அதெல்லாம் போக மாட்டார். அவங்க வெளியே அனுப்பிச்சா தான் போவார்.
பண்ண மாட்டாரு. ம்
அவர் ஆசைப்படுறது எப்படியோ கவர்னர் ஒன்று அதை கொடுத்தா கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு ஒரு சான்ஸ் பார்த்து
ஏன்னா நயினார் நாகேந்திரனும் போய் அங்க பேசிட்டு வந்திருக்காரு. அவரையுமே annamalai, நயினார் நாகேந்திரன் எல்லாரையுமே அங்க டெல்லிக்கு வர வச்சு பேசியிருக்காங்க.
அதான் கூப்பிட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் நான் இப்படி முடிவு எடுத்திருக்கேன், அதை போய் ஒழுங்காக வேலை பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் அவங்க சொல்லியிருப்பாங்க. இவங்க வந்து வெளியில் வந்து நான் பேசினேன், எதிர்த்து சொன்னேன், amitshah கிட்ட பேசியிருப்பாங்களா? ஐயா சொல்லுங்கய்யா, சரிங்கய்யா, அதுக்கு என்ன ஐயா நீங்கள் சொன்னீங்க, எப்படி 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 சொல்கிறீங்களோ சரிங்கய்யா, ஐயோ காஃபி அதெல்லாம் ஒன்று வேணாங்கய்யா, ஐயா ஐயாவை பார்த்ததே போதுங்கய்யா, இதுக்கு மேலே என்ன என்ன தரிசனம் கிடைச்சாச்சு அவ்வளோதான். வெளில வந்து amitshah என்னோட ஆலோசனை கேட்டார். அப்படிதான் பேசணும், அதான் அரசியல்.
ம்.
உள்ள என்ன பண்ணாங்கன்னு யாருக்கு தெரியும்?
இல்ல, அதிமுகவினர் வந்து பேசும்போது, edappadi அவர்கள் பேசும்போது சரி, மற்ற தலைவர்களும் பேசும்போது, நாங்க வந்து கோரிக்கைகளை வைக்க தான் போனோம், நான்காண்டு ஆட்சி நான்காண்டு கால ஆட்சி சரியில்லை அப்படின்றதுக்காக தான் போனோம். ஆனா இவங்க பேசும்போதே amitshah இங்கேருந்து ஒரு ட்வீட் போடுறாரு, அதிமுகவுடன் கூட்டணி வைக்க பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு. அவங்க வந்து அதை வெளிப்படையா உடைக்கிறாங்க. ஆனா அதிமுக அதை மறுக்க பாக்குது. ஏன் அப்படி?
தமிழ் பழமொழி தான். கருவாட்டப்பறி கொடுத்த பாப்பாத்தி மாரி பழனிசாமி ஆகிட்டார். அங்கே போனார், கூட்டணி நிர்வாகம்லாம் நாங்கள் கூட்டணி வைக்கிறதா இருக்கோம், அதுக்கு ஏற்பாடு பண்ணுன்ட்டாங்க. அவ்வளோதான் பேசினார்.
இல்ல, என்ன தயக்கம் அதுல? அவங்களுக்கு சொல்றதுல என்ன தயக்கமா இருக்கு?
இங்கே வீரவசனம் பேசிவிட்டாருங்க.
ம்.
தமிழ்நாட்டு அரசியல் சரியா இல்லைங்கிறத சொல்கிறதுக்கு டெல்லிக்கு போகணுமா? எதுக்கு டெல்லிக்கு போனீங்க? உங்கள் ஹெட் குவார்ட்டர்ஸ், உங்கள் பிரா உங்கள் த எம்டி, உங்கள் மேனேஜிங் டைரக்டர் கூப்பிடுறாரு, நீ உன்னை பிரான்ச் மேனேஜராக போட்டிருக்காரு, போய் பதில் சொல்லிவிட்டு வர்ற. சரியா இல்லைப்பா, ஆளை மாற்றலான் இருக்கிற, ரெடி ஆகிக்கோன்னு சொல்லிக்கிறாங்க, அவ்வளோதான். தமிழ்நாட்டு நலனை பேசுறதுக்கு அங்கே போகிறது அசம்பிளியில் தான் உன்னை ஒரு எதிர்கட்சி தலைவராக இது இங்கே இங்கே என்னைக்கா பேசியிருக்கேன் நீ? அர்த்தம் புரியலையே. பதவியில் இல்லைன்னா அண்ணாமலையாவது போய் சொ டெல்லியில் போய் சொன்னார்னாக்கா அவர் பதவியில் எதுலேயும் இல்லை. நீ எதிர்கட்சி தலைவர்னு சொல்லிட்டு கேபினெட் ரேங்க் ஒரு அமைச்சர் அளவுக்கு ப தகுதி வாய்ந்த பதவி அது, அமைச்சர் அந்தஸ்து உள்ள பதவி. அவ ஒரு காரு, பங்களா, பிஏ, செக்யூரிட்டி இவ்வளவு வாங்கி வச்சுக்கிட்டு நீ அசம்பிளியில் ஒரு நாள் பேசியிருப்பியா? எந்த இந்த நீ இதை செஞ்சது தப்பு, இது இதில் இந்த புள்ளி விவரங்கள் இப்படி சொல்லுது, உன்னுடைய திட்டங்கள் எல்லாமே தோல்வி, இந்த மக்கள் இந்த இடத்துல இப்படி அவஸ்தைப்பட்டாங்கன்னு என்னைக்காவது எதையை பற்றியாவது சொல்லியிருக்கியா? பன்னீர்செல்வத்துக்கு என் பக்கத்தில் இடம் கொடுக்காதீங்க, அது அவர் எப்படி சபாநாயகர் அங்கீகாரம் கொடுக்க, இதுதானே உன்னுடைய வ வரலாற்று சாதனை. இவர் போனாராம் டெல்லிக்கு, amitshah கேட்டாராம். சொல்ல வேண்டிய இடம் இது, இதை விட்டுட்டு அங்கங்கே போய் அதாவது இது இவங்க annamalai அண்ட் அன்கோ அந்த அந்த பாஜக இந்த கூட்டம் எல்லாத்தையும் பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, மக்களை அவர்கள் மடையர்களாக நினைக்கிறார்கள், பொதுமக்களை மடையர்கள் நினைக்கிறாங்க. நாம் என்ன சொன்னாலும் நம்புவான்னு நினைக்கிறாங்க. ஒரு வகையில் உங்களையும் அதில் சேர்த்திக்கலாம், என்னையும் அதை சேர்த்திக்கலாம். அவங்க எல்லாரும் முட்டாள்னு நினச்சிக்கிட்டு தான் நம்ம பேசிக்கிட்டோம். அவங்க தெளிவாக தான் இருக்காங்க. இந்திய மக்களுடைய அறிவு எப்போ வெளியே வந்ததுன்னா, அவசர நிலையை இந்திரா காந்தி அறிவித்தாங்க. அவசர நிலை காலத்தில் பெரிய புரட்சி ஏற்படும்னு வெளிநாட்டிலெல்லாம் இது பண்ணாங்க. ஒரு ஒரு காக்கா குருவி கூட சத்தம் போடல.
ம்.
ஒரு வருஷம் அவசர நிலை இருக்குது, என்ன சொன்னாலும் வாயை மூடிட்டு உட்காந்துட்டு.
அந்த சமயத்தில் நான் பல வெளிநாட்டுக்காரர்களை நான் சந்தித்தேன். நிருபர்கள் எல்லாம் இதை வந்து எதிர்பாராத விதமாக சந்தித்த போது அவங்களாம் கேட்க, எப்படி நீங்கள் டாலரேட் பண்ணுறீங்க, why there is no revolution in your கண்ட்ரின்னா. நான் எப்படி சொல்கிறது, வடநாடு எந்த காலத்துலையும் எந்த சண்டைக்கும் போனதே கிடையாது. எந்த நாட்டை பிடிச்சிருக்கா வடநாட்டு ராஜாக்கள்? உள்ளுக்குள்ளார உன் பொண்டாட்டியை கட்டிக்கிறேன்னா உன் பொண்ணை கட்டிக்கிறேன், அந்த இந்த சட்டை தான் பிருத்திவிராஜ் சம்யுக்தை தூக்கிட்டு போனாங்கிறது அவன் வரலாறு. வேற என்ன இருக்குது அவனுக்கிட்ட வரலாறு? அப்படி அவனுக்கு போராடினதான் வரலாறே கிடையாது. அதனால் அவங்க அமைதியாக இருந்துட்டாங்க. அதனால் அப்படி தான் எல்லாம் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். அவசர நிலை விலக்கி கொள்ளப்பட்டது, தேர்தல் அறிவிச்சாங்க. தமிழ்நாட்டை தவிர மிச்ச அத்தனை மாநிலங்களில் இந்திரா காங்கிரஸ் படுதோல்வி. இந்தியா முழுக்க இந்திரா காங்கிரஸ் தோல்வி, தமிழ்நாட்டை தவிர.
எதனால தமிழ்நாட்டை தவிர?
தமிழ்நாட்டில் வந்து அன்னைக்கு வந்து கலைஞருக்கு எம்ஜிஆருக்கு மத்தியில் நடந்த அந்த இதில் வந்து எம்ஜிஆர் மேலே வந்தார்.
ம்.
மேலே வந்து இது விட்டார். அவர் இந்திரா காங்கிரஸை சப்போர்ட் பண்ணி இந்த ஒரு தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் இந்திரா காங்கிரஸ் ஜெயிச்சது. அதான் கூட்டணியிலிருந்து அந்த அளவுக்கு அப்போ தான் தெரிஞ்சது வடநாட்டு மக்கள் எவ்வளோ தூரத்துக்கு விரி விழிப்புணர்ச்சியில் இருக்காங்கங்கிறது தெரிஞ்சது. அப்போ நமக்கு புரிஞ்சது, அரசியலை விட தனிப்பட்ட மனிதனுடைய கவர்ச்சி தான் தமிழ்நாட்டு மக்களுடைய அரசியலில் பெரிதாக விளையாடுதுங்கிறது தமிழ்நாட்டில் தெரிஞ்சுது. ஆனால் அதில் இன்னொன்று என்ன தெளிவாக தெரிஞ்சதுன்னா, தமிழ்நாட்டு மக்கள் கவர்ச்சிக்கு மயங்கி போயிட்டாங்க அப்படி இப்படின்லாம் சொன்னால் கூட திராவிட இயக்கங்களை விட்டு அவங்க வெளியே போகலங்கிறது புரிஞ்சுது. காங்கிரஸ் நின்றுது, காமராஜரும் நின்னார், நிற்க எடுபடல. தேசியத்தோடு தமிழ்நாடு சேர்றாங்கிறதையும் புரிஞ்சு புரிஞ்சுது. அப்போ தான் புரட்சியை வந்து அவங்க வந்து ரத்தத்தை ரத்த புரட்சியை தமிழ் இந்திய மக்கள் லைக் பண்ணலை. வாக்கு இதை குடியரசு உரிமையை, குடியாட்சி உரிமையை அவங்க தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்கங்கிறதுக்கு அடையாளம் இருந்தது அந்த தேர்தல். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த பாஜகவுக்கெல்லாம் நம்ம சொல்கிறது ஜாக்கிரதைப்பா. ஒரு சின்ன சர்க்கிள் வந்தால் போதும், உன்னை தூக்கி அமைக்க போட்டு குழியில் தோண்டி போச்சுருவாங்க. அன்னைக்கு கூட இந்திரா காங்கிரஸ் இன்னைக்கு ஒன்று எந்திரிக்கல. தமிழ்நாட்டில் வரவே இல்லை. அதுக்கப்புறம் காங்கிரஸ் இல்லை, தெற்கிலேயே இல்லை, தெற்கிலேயே இல்லை.
ஆனா இன்னொரு பக்கம் இப்ப அமித்ஷாவுக்கு அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு edappadi அவர்களை பேசினாலுமே கூட இன்னும் அந்த edappadi க்கு ஒரு நெருக்கடி இருந்துகிட்டே இருக்குன்றது ஒரு பேச்சு அடிபட்டிருக்கு.
edappadi க்கு இருக்கிற ஒரே நெருக்கடி என்னன்னா, தன்னை தலைவராக வச்சுக்காம வேற யாராவது கொண்டு வந்துட்டு போகிறாங்கங்கிற பயம்தான் அவருக்கு இருந்தது. அது முடிஞ்சு போச்சு.
ம்.
இப்போ sengottaiyan கொண்டுட்டாங்க.
ம்.
அவரை பொறுத்தவரையிலும் edappadi அந்த வே அவுட், முடிஞ்சு போச்சு.
இப்போ எட sengottaiyan தான் அடுத்த இல்லை கிட்டத்தட்ட ஒய் பிரிவு பாதுகாப்புலாம் கேட்டிருக்காரு அப்படின்ற ஒரு செய்திகள் வருது.
ஆ sengottaiyan தான். அது அவர் கேட்கல, இவங்க கொடுப்பாங்க. ஏன்னா அவர் என்ன பண்ணுறார், sengottaiyan என்ன பண்ணுறாருன்னு தெரியறதுக்கு எப்படி ஓடி உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லி உளவாளிகளை போடுறது. அதானே ஒய்பிரிவுன்னா என்ன நினச்சிக்க, உங்களை பாதுகாக்கிறதுக்கு வரதில்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, யாருக்கிட்ட பேசுகிறீங்க, என்ன இதை நம்ம இல்லாத நேரத்தில் காலை காலை வர்றீங்களாங்கிறது செக் பண்ணுறதுக்கு போடுறது தான் ஒய்பிரிவு. அப்படி தான் விஜய்க்கு போட்டாங்க. விஜயால் அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியல. சுற்றி எந்நேரமும் போலீஸு. என்ன பண்ணுவார் அவர்?
யாரையும் பார்க்க முடியல, பேச முடியல, சொன்ன பேச்ச கேட்டு இருக்க வேண்டியது. ஒய்பிரிவு பாதுகாப்புனாக்கா ஒரு கௌரவமான முறையில் நீங்கள் ஒரு கைதியாக இருக்கீங்கன்னு அர்த்தம், அவ்வளோதான். வீட்டுக்காவலில் இருக்கிறதா அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை, இன்னொரு பக்கம் edappadi இந்த டீலெல்லாம் ஒத்துக்கிட்டு தான் டெல்லிக்கு போயிருக்காருன்னு பேசப்படுது. அப்பையும் கூட ஏன் sengottaiyan அவர்களை மாற்றணுன்ற ஒரு எண்ணம் வருது?
எஸ், ஏன் நான் தகுதி இல்லைங்கிறது தெரிஞ்சு போச்சுங்க. பத்து பத்து தோல்வி பழனிசாமி, பன்னெண்டு தோல்வி பழனிசாமின்ற பேர் போ போனது போக ஒரு அரசியல் கட்சி எலெக்ஷன்லாம் கூட நிற்காம போயிடுச்சுங்க. அப்புறம் எங்கே இருக்குது கட்சி அவர்கிட்ட? தெளிவாக இப்போ தெரிஞ்சது. பா இது ஈரோடு எலெக்ஷனில் நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வாங்கியிருந்தாங்க இளங்கோனை எதிர்த்து. அந்த நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு எங்கே போச்சு? இவங்களால் நிற்க வைக்கப்பட்ட ஒரு அத்தனை எதிர்கட்சியும் ஒன்றா சேர்ந்து தேர்தலை புறக்கணிக்கிறோன்னு சொல்லி ஒரு அனாமதேய கட்சியை கொண்டு போய் நிற்க வச்சுங்க. அதுக்கு அந்த நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வந்திருக்கணும் இல்லை, வந்திருந்தால் டெபாசிட் வாங்கியிருக்கணும் இல்லை, வரலையே. ஆக அதிமுகவில் தொண்டர்களே இல்லை. இவர்கிட்ட கூட இந்த நிர்வாகிகள் கூட்டம் தான் இருக்குதே தவிர தொண்டர்கள் இல்லைங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அதில் தான் அவங்க, அதனால தான் இந்த வாக்கேந்திரத்தை பெருசாக உபயோகப்படுத்தாமல் விட்டதுக்கு காரணம், தமிழ்நாட்டில் கட்சி நிலவரம் எப்படி இருக்கிறதா புரிஞ்சுக்கிறதுக்காக பாஜக வாக்கேந்திரத்தை அவங்க வழக்கு அந்த தில்லுமுள்ளு பண்ணாமல் விட்டதுக்கு காரணம் அதுதான். நிஜமான சூழ்நிலையை அவங்க கண்டுபிடிச்சாங்க. அதிமுகன்னு ஒரு கட்சி இல்லைங்கிறது அதில் தான் தெரியும். அந்த நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு அப்படியே இவங்களுக்கு வந்திருக்கு. முப்பத்தி நாற்பத்தேழு பர்சன்ட் வாங்கியிருக்காங்க இளங்கோ நின்ற போது. அடுத்த எலெக்ஷனில் பார்த்தாக்கா ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. அந்த அஞ்சு பர்சன்ட் என்னன்னாக்கா அதிமுக கொடுத்த அந்த தொ நாற்பத்தஞ்சாயிரம் வாக்குகள் இங்கே உங்களுக்கு வந்திருக்கு. ஆக தெளிவாக போயிடுச்சு. அதிமுகவில் இருந்து பழனிசாமி தலைமையில் இருக்கிறதா கருதப்பட்ட பல அதிமுக தொண்டர்கள் திமுகவை நோக்கி போயிட்டாங்க. அவங்களுக்கு இருந்த ஒரே பிரச்சனை தாங்க, கல கலைஞரா எம்ஜிஆராங்கிற க இது வரும்போது எம்ஜிஆர்னு போயிட்டு இருந்தவங்க தான் அதிமுக. எம்ஜிஆர் இல்லை, கலைஞர் இல்லை, ஸ்டாலின் ரெண்டு பேர்த்துக்கு சமமாக இருக்கிற மாதிரி இருக்கிறாருப்பான்ட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
இன்னொரு பக்கம் இதில் edappadi க்கு பெரிய விருப்பம் இல்லை பாஜகவுடன் போகிறதுல. இருக்கக்கூடிய சீனியர் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் சேர்ந்து தான் அவரை வந்து நிர்பந்திச்சு கூட்டு போகிறாங்க அப்படின்ற ஒரு.
அவர் ப ப பழனிசாமியை பொறுத்தவரையிலும் ஒரே பாயிண்ட் தாங்க, நம்ம ஏன் கதி என்னங்கிறது தான். அவர் வந்து கட்சியில் இருக்கிறதுக்கு காரணமே அமலாக்கத்துறை வந்து தன் மேலே பாயக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்கு தான் அவர் இருக்கார். இல்லாட்டி போனால் அவர் அன்னைக்கே கட்சி விட்டு அரசு அவர் ஜெயிக்கணுங்கிற எண்ணமே அவர் கொஞ்சம் கூட கிடையாது. அரசியலில் கட்டாயத்தை சொத்து பாதுகாப்புக்கு தான் அவர் இருக்கார், தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு தான் அவர் இருக்கார் ஒழிய அரசியலில் ஜெயிக்கணுங்கிற எண்ணமோ இதோ விருப்பமோ அவர் கொஞ்சம் கூட கிடையாது. அதுக்கான முயற்சிகளை அவர் எடுக்கலை. எத்தனை மீட்டிங் எதிர்க்க அதிமுக நடத்தியிருக்கோம் பொதுக்கூட்டம். ஆளுங்கட்சியை விடுங்க, ஒரு ஒரு இது ஒரு ஊருக்கு சே சேலத்தில் எடப்பாடியினுடைய எடப்பாடியில் இருக்கின்ற பல குறைபாடுகளை எல்லாம் அரசுக்கு தெரிவிக்கின்ற பொ மாபெரும் பொதுக்கூட்டம் அதிமுக நடத்துகிறதுன்னு ஒரு கூட்டம் போட்டாரா? எடப்பாடிக்கு வர வேண்டிய தண்ணீர் சரியான முறையில் வரவில்லை, அங்கேயே மேச்சேரியிலேயே தடுக்கப்படுகிறது, அதை அதை சரியாக்குவதற்காக அரசுக்கு அறிவிப்பதற்காக ஒரு போராட்டம் ஏதாவது சொல்லியிருக்கலாம்ல. எங்கள் ஊர் தானே அது. ஒரு போராட்டம் ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி ஒரு போராட்டம் நடத்த வேணாம். பஸ்ஸில் பார்த்தா எல்லா பஸ்ஸுலேயும் சைடில் விளம்பரம் போட்டு அந்த போஸ்ட் ஒட்டி வச்சுருக்காங்க. அந்த விளம்பரம் கொடுத்த ஊழல் அப்படின்னு ஏதாவது கிளப்பி விட வேண்டியதானே. அரசியல் உருவாக்குறதுக்கு போய் நான் கட்சி நடத்தலை, நானே எனக்கே இவ்வளோ ஐடியா வருது, ஏன் உங்களுக்கு வர வேணாம். ஒரு பொதுக்கூட்டம், ஒரு ஊர்வலம், ஒரு கோரிக்கையை காட்டி ஏதோ ஒரு காரணத்தை காட்டி மா மா மாதம் மாதம் ஏதோ நடத்திக்கிட்டு இருக்க வேணாம், பேப்பரில் வந்துக்கிட்டு இருக்க வேணாம். இத்தனை தடவை வந்து உக்காடுறீங்களே என்கிட்ட. என்னைக்காவது சமீபத்தில் தான் இப்போ நீங்கள் ரெண்டு மூணு நாளாக வந்து பழனிசாமி பற்றி பேசுகிறீங்க. நான் என்னைக்கோ பழனிசாமி பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பே எனக்கு கிடைச்சது. ஏன்னா பழனிசாமி இப்போ இதுலேயே இல்லை, மீடியாவிலேயே இல்லை. அவர் அரசியல் தலைவனுக்கு மீடியா டெய்லி இருக்கணும். ஆயிரம் சொல்லுங்க, சீமான் வந்து தொடர்ந்து டெபாசிட் வாங்கல, மக்களால் நிராப நிரா நிராகரிக்கப்பட்டவர். மக்கள் வந்து டோட்டலாக ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் உங்களால் எவ்வளோ ஆராதிக்கப்படுகிறார். ஒவ்வொரு சேனலும் வந்து ட்ரம்ப்பினுடைய தேர்தல் வந்து எல்லாம் இதை வச்சுக்கல, இதை அவர் புட்டின் என்ன சொல்கிறாரு, அவங்க இவர் ஜெப்லன்ஸ்கி என்ன சொல்கிறாரு எல்லாம் கேட்டு அப்புறம் சீமான் என்னங்க சொன்னாங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டுருவீங்க இல்லை. அந்த அளவுக்கு சீமான் மேலே நீங்கள் காதல் கொண்டிருந்து அவரை தூக்கி விட்டீங்க இல்லை. அது மாதிரி ஒரு பழனிசாமி ஏற்பாடு பண்ணியிருக்க வேணாமா? ஒரு எதிர்கட்சி தலைவராக சம்பளம் வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்க, நீ உன்னை பற்றி ஒரு செய்திகள் வந்துக்கிட்டு இருக்க வேணாம், அப்போ தானே நீ இருப்ப. அரசியல் நடத்தலைங்க, நான் அரசியலில் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தவன். அதை பார்த்து தூரத்துலேருந்து பார்த்து எனக்கு தெரியும். I am a commentator, விமர்சகர். கிரிக்கெட் காமெண்ட்ரி சொல்லுவானுங்க, அவனுங்களை இறக்கி விட்டு ஆட விட்டிங்கன்னா ஒரு பால் கூட ஃபேஸ் பண்ண முடியாது. ரியாலிட்டி வேறு, கிரவுண்ட் ரியாலிட்டி வேறு. அவன் ஆஃப் பிரேக் போடுறான், ரைட்டில் ஸ்விங் பண்ணி விட்டான் பாருங்க, அங்கே இப்படி ஆடுவான் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுவான். அங்கே பேட் பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது ஆஃப் பிரேக்கு என்ன பண்ணுங்கிறது அந்த இடத்துல மைண்டு ஒர்க் பண்ணால தெரியும். பேசலாம், வெளியில் உட்காந்துட்டு பேசலாம், ஃபீல்டுக்கு வரணுங்க. அதை தான் நான் விஜய்க்கும் சொல்கிறேன், ஃபீல்டுக்கு வரணும். ஃபீல்டு ரியாலிட்டி வேறு. ஆஃப் பிரேக் எப்படி இது பண்ணணும், லெக் பிரேக் எப்படி பண்ணணும், ஸ்பின் எப்படி பண்ணணும், கூகுளி என்ன ஃபேஸ் பண்ணணும், ஃபாஸ்ட் பவுலிங் எப்படி பார்க்கணும், ஸ்லோ இந்த அட்டாக் எப்படி பார்க்கணும், எல்லாம் நீங்கள் பார்க்கணும். ஃபீல்டில் வேறு. அந்த பால் கையை விட்டு வெளியில் வந்தோடனே அது என்ன ஸ்பீடில் வருது, அது பிச்சாச்சுன்னா இப்படி போகுமா அப்படி போகுமா, அவன் என்ன கை ஸ்விங்க எப்படி வந்தது. எனக்கு கிரிக்கெட் ஆட்டம் தெரியாது, பார்த்து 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 தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த கை ஸ்விங்கில் தெரிஞ்சிடும், ஆஃப் பிரேக் போட்டிருக்கான், லெக் பிரேக் போட்டிருக்கான் அப்படிங்கிறது தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேட்டர் ரெடி பண்ணணும். அவன் கூகுளி போடும்போது ஆஃப் அந்த ஆஃப் லெக் பிரேக் போடுற மாதிரி இது ஆஃப் பிரேக் போடுவாங்கன்னு ஏதோ சொல்லுவாங்க, கூகுளின்னுவாங்க. அது அந்த ஆக்ஷன் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அதனால தான் கூகுளி ப்ளே பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னுவாங்க. அதை கண்டுபிடிக்கணும். அதை அந்த ஃபீல்டில் இருக்கும்போது தான் தெரியும். அது மாதிரி தான் வெளியில் உக்காந்துக்கிட்டு நம்ம ஆயிரம் வர்ணனை பண்ணிகிட்டு இருக்கலாம். அதை தான் விஜய்க்கு சொன்னேன், நீ வெளியில் உக்காந்துட்டு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காத. ஏசு ரூம் விட்டு வெளியே வராமல் நீ அரசியல் பண்ண முடியாது. ரே கிரவுண்ட் ரியாலிட்டியா கலை யதார்த்தங்கிறது வேறு.
அதெல்லாம் அவங்க வந்து இது பண்ணணும். இப்போ அது பழனிசாமி அதை பண்ணவே இல்லை. ப பன்னீர்செல்வம் அதே தானே, ரெண்டு தடவை சீஃப் மினிஸ்டராக உட்கார வச்சாங்க. பதவி கிடைக்கும் போது அது பிடிக்க தெரியலையே அவருக்கு, வச்சு காப்பாற்ற தெரியலையே. மன்னர் பரம்பரை மாதிரி தான். ஒரு ராஜா சண்டை போட்டு நாடெல்லாம் பிடிச்சிக்கிட்டு வருவான். அவனுக்கு ஒரு மகன் பிறப்பான், தத்தியாக பிறப்பான். அவன் எல்லாத்தையும் உட்காட்ட விட்டு போவான். கிருஷ்ணதேவராய தமிழ்நாடு தெற்கு தெற்கு பகுதி முழுக்கத்தையும் முழுக்க ஆண்டாங்க. அவனுக்கு ஒரே ஒரு பையன் பிறந்தான். இவனே தாசிக்கு பிறந்தவன். ராஜகுமாரிக்கு பிறக்காம அங்கே தாசியாக இருந்த, அதாவது வேலைக்காரியாக இருந்தவனுக்கு பிறந்தவன் தான் கிருஷ்ணதேவராயன். அவனை ராஜா ஆக்குனாங்க. அவன் ப்ரூவ் பண்ணான். ப்ரூவ் பண்ணி முஸ்லீம்களுடைய இதெல்லாம் ஆதிக்கத்தெல்லாம் ஒழிச்சு கட்டி பாமினி சுல்தான்லாம் அட்ரஸ் இல்லாமல் பண்ணி தெ தெற்கு தெ கன்னியாகுமரி வரலும் ஆட்சிக்கு வந்துட்டான். ஆனால் அப்போ வந்தவங்க தான் திருமலை நாயக்கர், இவங்கெல்லாம் அப்படி வந்தவங்க தான். ராணி மங்கம்மா எல்லாம் அவன் பின்னாடி வந்தவங்க தான். அப்போ அப்பேற்பட்ட ஸ்தா நாயக வம்சத்தை ஸ்தாபிச்சவன் அவன். அவனுடைய பிள்ளை வந்து அவன் ஒரு தேவதாசி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ராஜபாளையத்தை சேர்ந்து ஒரு பொண்ணை கட்டிக்கிட்டான். அவனுக்கு போகிற உடனே எல்லாம் பிளான் பண்ணாங்க. ஏற்கனவே ஒரு தாசி மகன், அவன் இன்னொரு தாசிக்கு பிறந்த ஒரு தாசி, கடைசியில் இந்த தாசியினுடைய குடும்பம் போயிடுச்சுன்னா என்ன ஆகுறது, ராயர் வம்சம் இந்த என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை கொண்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ராஜா ராஜாவுடைய ஒரிஜினல் ராணிக்கு பிறந்த பசங்களை வந்து ஆட்சியில் உட்கார வச்சு அப்ரூவ் பண்ணானுங்க, idiots of the first order. அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம் அடுத்த நிமிஷம் காணாம போயிடுச்சு. விஸ்வநாத நாயகன் போன்றவர்கள்லாம் நீ என்னடா ராஜான்ட்டு போயிட்டான், அவன் ராஜா ஆகிட்டான். அது மாதிரி தான் ஒரு பரம்பரை சம்பாதிக்கும், அடுத்த பரம்பரை ஒழிச்சு கட்டும். அது மாதிரி வள்ளிசா அழகாக ஜெயலலிதாவும் சசிகலாவும் ஒரு அறுபது எம்எல்ஏக்கள் எவ்வளோ பேர்த்தையும் க கையில் கொடுத்துட்டு போகிறாங்க. இரநூறு நூறு பேரை கொடுத்துட்டு போகிறாங்க. வச்சு காப்பாற்ற தெரியலையே. பதவியில் உட்காருன்னு பண்ணி சொல்கிறது உட்காரு உட்கார தெரியலையே. அவர் அரசியலில் எல்லாம் க சந்தர்ப்பம் கிடைக்கும் போது பிடிக்கணும். இதை விட்டுட்டு அடுத்த ப அடுத்த இதில் பார்த்துக்கிறேன்னா நடக்காது. இதைத்தான் நம்ம அதிமுக நம்ம சொல்கிற இதுதான் தான். ஏன்னா எங்கள் அண்ணன் அந்த கட்சியில இருந்தார், இந்த கட்சியில் இருந்தார். அதனால் ரெண்டு தலைவர்களையும் பார்த்துருக்குறோம். அந்த ரெண்டு தலைவருடைய என்னென்ன செய்வாங்கங்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். எம்ஜிஆருடைய அணுகுமுறை வேறையாக இருக்கும், கலைஞருடைய அணுகுமுறை வேறையாக இருக்கும், ஜெயலலிதாவுடைய அணுகுமுறை வேறையாக இருக்கும். ஜெயலலிதா அழிந்ததுக்கு காரணம் எனக்கு எல்லாம் தெரியணும் அவங்க நினச்சது. அதுதான் அவங்களுக்கு வந்த பிரச்சனை. ஏன்னா பள்ளிக்கூடத்தில் அவங்க ஃபஸ்ட் மார்க்கு, ஸ்டேட் ஃபஸ்ட்டு, அது தெரியுமா உங்களுக்கு?
எஸ்.
மெட்ரிகுலேஷனில் ஸ்டேட் ஃபஸ்ட்டு. எல்லா காலேஜ்லேயும் விமன்ஸ் காலேஜ்லேயும் அவங்களுக்கு சீட் போட்டாங்க. அவங்க போய் ஸ்டெல்லா மேரிஸில் தான் சேர்ந்தாங்க. அந்த படிப்புனால் அவங்களுக்கு என்ன நினச்சுன்னா தனக்கு தெரியாத கிடையாதுன்னு நினச்சிட்டாங்க. அரசியல் வேறு, படிப்பு வேறு.
எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு சமீபத்தில் தான் பார்த்தேன் ஒரு இது பதிவு. எக்ஸாம் பரீட்சையில் நீ தே பாஸ் பண்ணுறேன்னா உன்னுடைய ஞாபக சக்தி கொடுத்தது தான் பரீட்சை, அந்த பாஸை ஒழிய உன்னுடைய அறிவு வளர்ந்ததுக்கான பாஸ் இல்லை அது அப்படின்னு. அது மாதிரி தான் அந்த மாதிரி அரசியல் நடத்த தெரியும். அதனால தான் காலி பண்ணிட்டு போச்சு. ஸோ இதை வந்து பழனிசாமிக்கு வந்து உக்காந்தாரு, அவருக்கு ஒரு டேலண்ட் இருந்தது. கொடுத்த பதவியை விடாமல் பிடிச்சிக்கிறதுக்கு அவருக்கு தெரிஞ்சு அதில் அவர் அதை ப்ரூவ் பண்ணார். அதை பண்ணி சொன்னால் அதையும் ப்ரூவ் பண்ணல. அதனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அதிமுகவுக்கு ஒரு நல்ல தலைவர்கள். அதனால தான் அமித்ஷா சொன்ன செஞ்ச முடிவு நல்ல முடிவு. sengottaiyan ஆற்றல் மிகுந்தவர், ப்ரூவ் பண்ணியிருக்கார். அவரும் ஏதாவது செய்யலாம் செய்யலாம் அந்த நம்பிக்கையில் தான் இப்போ அவங்க வர்றாங்க. அதனால தான் அவங்க கூட்டணி சேருவாங்க. இப்போ sengottaiyan தலைமையில் அந்த கூட்டணி அமையுங்கிறது ஒரு நல்ல முடிவு. இப்போ வந்து திமுக கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும்.
ம் ரைட் சார், கண்டிப்பாக தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.